இன்றைய ஆதவன் பார்வையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் துவங்கப்பட்ட நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை முதல்வர் ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சியில் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர். மருத்துவம் சார்ந்த 17 துறை வல்லுநர்கள் பங்கேற்று சிகிச்சை அளித்து வரும் நிலையில் பொதுமக்கள் மட்டுமின்றி பல்வேறு தொழிலாளர் வாரியத்தை சார்ந்தவர்களும் பயனடைந்து வருகின்றனர். அந்த வகையில் மகாகவி பாரதியார் அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இது குறித்து மகாகவி பாரதியார் அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் தனலட்சுமி, தமிழக முதல்வர் துவக்கி வைத்த திட்டத்தின் மூலம் நலிவடைந்த அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் தங்களது உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ள ஏதுவாக இருப்பதாகவும், இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மகாகவி பாரதியார் அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்கத்தினர் மட்டுமின்றி பல்வேறு அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று வருவதாகவும் தமிழக முதல்வருக்கு தனது நன்றியை தெரிவித்தார்.
மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தோட மாநில தலைவர் ஜி தனலட்சுமி. ஸோ எங்களோட அமைப்பானது ஆவடியை வந்து தலைமை அலுவலகமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நலன் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு மருத்துவ முகாம் வந்து முக்கியமாக இன்னைக்கு தொழிலாளர் துறையில் பதிவு பண்ணக்கூடிய அனைத்து 19 வாரியத்திலையும் பதிவு செய்துள்ள தொழிலாளர்களுக்கு இந்த முகாமில் வந்து பயனடையும் மாதிரியான ஒரு அழைப்பு வந்து எங்களோட தொழிலாளர் உதவி ஆணையர் வந்து ஒரு கூட்டம் அடுத்து எங்களுக்கு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை சார்ந்து எங்கள் சங்கத்திலேருந்து இன்னைக்கு 800க்கும் மேற்பட்ட கட்டுமானம் மற்றும் பிற அமைப்பு சாராத தொழிலாளர்கள் வந்து வந்திருக்காங்க. இங்கே வந்தவுடனே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எங்களோட வாரிய அட்டை, ஆதார் அட்டை வச்சு பதிவு செய்து கையில் டேக் போட்டு இது மாதிரியான ஒரு பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நாங்கள் போய் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணதுக்கப்புறம் எந்தெந்த தொழிலாளருக்கு என்னென்ன பிரச்சனையோ அதுக்கான மருத்துவத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்குது. மருத்துவம் பார்த்த உடனே அவங்களுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரை மருந்துகளும் வாங்கக்கூடிய வசதிகள் வந்து இருக்கு. நிஜமாவே இது மாதிரி தொழிலாளர்களோட நலனுக்காக சிந்திச்சு செயல்பட்ட தமிழக முதல்வர் அவருக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ கட்டுமான தொழில் வந்து ஒரு பாதுகாப்பு தொழில் அப்படின்னு சொல்றதை விட ஒரு சுகாதாரமற்ற தொழில்னு சொல்லலாம். அவங்க காலை முதல் மாலை வரை ஒரு தூசி தும்புல வேலை செய்வாங்க. அதே மாதிரி தெருவோர வியாபாரம் பண்றவங்களும் ஒரு தூசியில இருப்பாங்க. அவங்களுடைய உடல் நலனை பாதுகாக்க அவங்களுக்கு வந்து நேரம் இல்லை. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் வந்து பெருவாரியாக கலந்து கொண்டு அவங்களோட உடல் பரிசோதனை வந்து செஞ்சுருக்காங்க. இதை தாண்டியும் வந்து அவங்களுக்கு மேல் சிகிச்சை வேணும்னாலும் அதுக்கும் இங்கே வந்து பரிந்துரைக்காங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம தமிழக முதல்வருக்கு எங்களது மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.